அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், போன வருஷம் தை 19க்கு அம்மாவுடைய மகா கும்பாபிஷேகம். உங்களுடைய புண்ணியத்தால் தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள்லாம் என்னை நம்பி அந்த வீடியோ பார்க்கறதுனால, உங்களுடைய அன்புனாலும் புண்ணியத்தினாலும் நான் செஞ்ச தர்மத்தினால தான் என் அம்மாவுடைய கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சுது. February 2ஆம் தேதி போன வருஷம் அந்த டேட்டில் நம்ம பண்ணோம். அதே டேட்டில் இன்றைக்கி ஒரு அதிசயம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா அதுதான் சொல்ல முடியும். ஏன்னா அதே தை 19க்கு February 2ஆம் தேதி ஐயாவுடைய திறப்பு விழா வச்சுருக்குறோம். அதாவது ஐயாவுடைய சிலை வந்து அன்றைக்கி ஓப்பனிங்கு. அப்போ வந்து என்னுடைய பிள்ளைங்க, என் வீடியோஸ் பார்க்குறவங்க, என்னுடைய அனைத்து நல்ல உள்ளவங்களும், என்னுடைய செல்ல பிள்ளைங்களும், என்ன நம்புற என்னுடைய பக்தர்களும் ஐயாவுடைய தரிசனம் பார்க்க வாங்க. நான் வந்து அவர் இறந்துட்டாரு, ஒரு மனிதர் அப்படின்றதெல்லாம் கடந்து ஒரு சாமி. ஏன்னா நம்ம இறந்த பெண்களை தான் நம்ம மாசாணி அம்மா, மாரியம்மா அப்படின்றது எல்லாமே வழிபடுறோம். அந்த மாதிரி தான் நம்ம விஜயகாந்த் ஐயாவும் இறந்து நமக்கு சாமியாக வந்து அவர் அருள் கொடுத்துட்டு இருக்கான்றது தான் உண்மை. அதாவது ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்களா செல்ல பிள்ளைங்களா, உலகத்தில் எதுக்கோ ஒன்றுத்துக்கு எல்லாருமே பிறக்கிறோம், ஏதோ நேரம் வந்து சேர்ந்து போய் செத்து போகிறோம். ஆனால் வாழ்ந்தும் சரி இறந்தும் சரி குணம் மனம் மாறாமல் நல்ல பேர் எடுத்த ஒரே மா மனிதர் இந்த பிரபஞ்சத்தில், இந்த தமிழ்நாட்டில் யாருனாக்கா நம்ம கேப்டன் ஐயா மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். என்னால் இல்லை, மக்களால் எல்லாராலும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அது மட்டும்தான். இருந்தும் பேர் எடுத்தவர், இல்லாமல் பேர் எடுத்தவர் ஒரு காவிய தலைவனாக்கா அந்த நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா மட்டும்தான். சரி, எனக்கு வந்து எனக்கு பிடிச்சிருக்கு செல்ல பிள்ளைங்களா. நான் பண்ணு, நான் நிறைய வீடியோங்களை சொல்லிட்டேன். மறுபடியும் சில முட்டாளுங்க பைத்தியம் நடிக்காத அப்படின்னு சில முட்டாளுங்க கேள்வி கேட்குறவங்களுக்கு ஒரே பதில், சரியா? எனக்கு சப்போர்ட் பண்ண ஒரே மீடியம், என் கோயிலை எடுத்து போட்ட ஒரே கேப்டன் சேனல் ஐயா வீடியோ மட்டும்தான். அந்த நன்றி கடன் ஒரு பக்கம், பெண்களை மதிக்கக்கூடியவர், யாருடைய வயிற்றுல அடிச்சும் எதுவுமே பண்ணாத ஒரு தூய்மையான, அதாவது சில பிள்ளைங்களா, கடவுளை நான் குறை சொல்லலை, கடவுள் கூட நம்மளுக்கு வந்து சோதிச்சு தான் உன்னை கொடுக்குது. எப்படி ஒன்று நீ உன்னை எடை போட்டு பார்க்குது, நீ நல்லவங்களா கெட்டவங்களா, அதுக்கான பாவ கணக்குகளை தீட்டி கணக்குகள்லாம் எடுத்து தான் நமக்கு அது கொடுக்கலாமா வேண்டாம்னு கடவுள் கூட சோதிச்சு தான் கொடுக்குது. ஆனால் சோதிக்காம கொடுத்து மக்களை காத்த ஒரே கர்ம வீரர் யாருனாக்கா நம்ம எல்லாமே கலியுக கர்ணர் யாருனாக்கா அது எல்லாமே நம்ம விஜயகாந்த் ஐயா தான் சொல்ல முடியும். ஆனால் அதுதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் வைக்கிறோம், எங்களுடைய சன்னிதானத்தில் வைக்கிறோம். செல்ல பிள்ளைங்களா, நம்மளுடைய கோவிலில் வைக்கிறோம். நான் யாருடைய கோயிலில் போய் நான் இது பண்ணலை, அதை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சில பேர் கேட்குற கேள்விகளுக்காக இது பதில். எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் வைக்கிறோம். கண்டிப்பாகவே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னன்னாக்கா செல்ல பிள்ளைங்களா, 7ஆம் தேதி ஐயாவுடைய காரியம் நடக்கும்போது நான் அன்னைக்கு வந்து ஆன்மீக செம்மல் விருது வாங்கி, ஐயா நிறைய கூட்டம், மழை வேற பார்க்க முடியல எனக்கு. அது காரியம் அவருக்கு நடக்கிற அன்னைக்கே வந்துட்டு எனக்கு வந்து இது கிடைச்சிச்சு அவார்டு. இதில் இன்னொரு விஷயம்னாக்கா, ஏதோ ஒன்று நான் வந்து நம்புறவங்களுக்கு நான் ஒரு இதுவாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதே போல் நான் ஐயா இறக்குவார், அவருடைய சிலை வைக்குவோமா, இது எல்லாம் என் மைண்ட்லேயே கிடையாது. நான் இதெல்லாம் யோசிக்கவே இல்லை. யார் ஆலோசனை நான் கேட்க கிடையாது. என் மனசாட்சிக்கு என்ன தோணுதோ அதை வந்து நான் செயல்படுத்தணும். அதன் வழியில் நான் போகிறவன். அவங்க சொல்கிறாங்க அவங்க பேச்சு கேட்குறதோ, இவங்க சொல்கிறாங்க அதை கேட்குறவ நான் கிடையாது. அந்த மாதிரி இப்போ எங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதுனால இப்போ நாங்கள் அதை வைக்க போகிறோம். இது இவ்வளோதான் விஷயம் செல்ல பிள்ளைங்களா. எனக்கு என்ன சொல்கிறதுனாக்கா, கரெக்டாக போன தை 19க்கு அம்மாவுடைய மகா கும்பாபிஷேகம் நடத்துகிறேன். சரியாக எந்த தை 19க்கு ஐயாவுடைய திறப்பு விழா வச்சிருக்கணும் போது கடவுளுடைய அனுகிரகம் அவருக்கு இல்லை, கடவுளை அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்றதுக்கு இது ஒரு சாட்சி. நான் எந்த டேட்ல கும்பாபிஷேகம் நடத்தணும் அதே டேட்ல எங்க திருவிழா நடக்குதுனாக்கா அந்த விதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. கடவுளுடைய குழந்தை அவர் கடவுள் தான் அப்படின்றதுக்கு இதுவே ஒரு உதாரணம். இதுக்கு மேலே எந்த உதாரணங்களும் சொல்ல வேண்டிய அவசியங்கள் இல்லை. சரி செல்ல பிள்ளைங்களா, கலந்துக்கும் நினைக்கிறவங்க கலந்துக்க. அதுக்கப்புறம் ஐயாவுடைய 2ஆம் தேதி February 2 தமிழில் வந்து தை 19க்கு அவருடைய திருவிழா முடிஞ்சு 3ஆம் தேதி அம்மாவுக்கு டாக்டரேட் பட்டம், கௌரவ பட்டம் நம்ம சென்னையில் எந்த இடம் தெரியல, ஆனால் சென்னையில் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அது என்னன்னு தெரில எனக்கு. இது 3வது முறையாக நான் வந்து அனுராதா அம்மா கையில் வாங்க போகிறது. இது 3வது முறை. கண்டிப்பாக இந்த அவார்டுக்கு, இந்த பேருக்கு, புகழுக்கு காரணம் எல்லாமே உங்களுடைய சப்போர்ட், ஆதரவு மட்டும்தான். நீங்கள் எல்லாம் எனக்கு கிடைச்சது இப்பவும் வரந்தான். நான் இப்பவும் சொல்கிறேன், எப்பயுமே நீங்கள் கிடைச்சது எனக்கு ஒரு கோடி புண்ணியம். எனக்கு எதுவுமே கிடையாது. நான் அதாவது எங்கே வந்த பஞ்சம் பொழைக்க வந்த மாதிரி எங்கேயோ வந்தோம். கிருஷ்ணகிரின்ற ஒரு ஊர் தெரியல வந்தேன், கட்டினேன், செஞ்சேன். பல போராட்டங்கள், இன்னல்கள், அசிங்கங்கள் எல்லாம் தாண்டி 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 இதுதான் கலி உலகம், காலம் இதுதான், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். இப்படிப்பட்ட கலி உலகத்தில் நம்ம எப்படி வாழ்ந்து நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியங்கள் இல்லை. நம்ம போக வேண்டிய வழி சரியான வழியாக இருந்தால் கடவுள் நம்ம பின்னாடி வரும் அப்படின்றத மட்டும் நான் நினச்சிட்டு போக ஆரம்பிச்சது தான் எனக்கு கிடைச்ச இந்த அவார்டுங்க எல்லாமே. எல்லாம் இதுக்கு முன்னாடி நான் அவார்டு வாங்கியிருந்தாலும் இதெல்லாம் முக்கிய காரணமே நீங்கள் மட்டும்தான். அப்புறமா அது வாங்குற தகுதி, அனைத்து தகுதிகளும் எனக்கு இருக்குது. ஏன்னா வாங்கக்கூடிய தகுதிகள் வந்து அனைத்துமே எனக்கு இருக்குது. அந்த தகுதி இருக்குது அப்படின்றதுனால தான் கிருஷ்ணகிரி ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து என்னை தேர்ந்தெடுத்து என்னை கூப்பிட்டுருக்காங்க. அப்படின்னும் போது அந்த தகுதிக்கு அவங்களுக்கு நான் தெரிஞ்சிருக்கிறேன். அதனால் அந்த வாங்கக்கூடிய தகுதிகள் இருக்குது. இனி நிறைய அவார்டுகள் வாங்கக்கூடிய தகுதிகள் எனக்கு இருக்குது. கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, இதில் வந்து பைத்தியக்காரத்தனம், நடிக்க எதுவுமே கிடையாது. ஐயாவை பிடிச்சிருக்கு, வைக்க போகிறோம், கட்ட போகிறோம், திருப்பிழா நடக்கும், பேஸ்மெண்ட் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னாக்கா, நாங்கள் ஐயாவை எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக அமைக்கிறோம், நேச்சுரலாக அவர் இருக்கணும், அப்படியே அவர் எந்திரிச்சு வந்து நடந்து மக்களுக்கு நான் இருக்கிறேன்ற வார்த்தை அந்த முக பாவனையில் தெரியணுன்றதுக்காக அப்படியே என்ன சொல்கிறது, 10 பேர்கிட்ட பேசி ஒருத்தரை நாங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்து இதை இவங்க பண்ணால் கரெக்டாக இருக்கணும், அந்த முக வடிவம் வரணுன்றதுக்காக அந்த மாதிரி நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஃபினிஷிங் பண்ணி அவருடைய திறப்பு விழாக்கு நீங்கள் எல்லாருமே பார்க்கணும். அதுக்கு முன்னாடி என்னுடைய செல்ல பிள்ளைங்க தவறாக நினைக்க வேண்டாம், ஐயாவை காட்ட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருங்க. அம்மாவுடைய கும்பாபிஷேகம் பண்ணும்போது என் கண்களில் எந்த அளவுக்கு நான் கண்ணீர் நிரம்பி நான் கண்ணீர் விட்டனோ அந்த கோபுரத்தை மேலே எனக்கு இது வைக்கிறதுனால ஒரு மன திருப்தி. அதுதான் செல்ல பிள்ளைங்களா, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அம்மாவுக்கு மறுபூஜைகள் தை 19க்கு இருக்கா இல்லையான்னு என்னுடைய சில பிள்ளைங்க வந்து ஒரு கேள்வி நான் சொல்லிட்டேன். எந்த விஷயங்களும் அம்மாவுக்கு வந்து எந்த கடவுளும் தனக்கு கடன்பட்டு செய்யணும் எந்த கடவுளும் கேட்கறதில்ல. நம்மளா ஏற்படுத்திக்கிற ஒரு விஷயங்கள் வந்து கடவுள் மேலே குறை சொல்லக்கூடாது. அதனால என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்து நான் சந்தோஷமா இருக்கிறப்ப, சந்தோஷம்னா கடன் தொல்லைகள்லாம் இல்லாத போது என் தாய்க்கு என்ன செய்யணுமோ அதை அன்னைக்கு நான் செய்கிறேன். அது வரைக்கும் நான் எதுவும் பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு அவகிட்ட நான் முறையிட்டு இருக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. அவ்வளோதான், எதுவுமே செய்ய மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா செய்யக்கூடிய இது வந்து எனக்கு கிடையாது. அதுக்கப்புறம் இதுக்கு எல்லாம் எப்படிமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஏன்னா சில பேர் அதுக்குன்னே இருக்குவீங்களா, அங்காள அம்மாக்கு ஆடு நேர்ந்து விடுற மாதிரி இவங்கெல்லாம் நேர்ந்து விட்டுருப்பாங்களே சில பேர், அவங்களுக்காக இந்த பதிலடி. ஏன்னா அம்மாவுக்கு செஞ்ச மிச்சம் இது எல்லாமே இருக்கு, கம்பி சிமெண்ட்டு மணல் எல்லாமே இருக்கு. அவங்களுக்கு தேவை அந்த கூலி மட்டும். அந்த கூலிக்கு எனக்கு அம்மா வழி காட்டாதா, அவ்வளோதான். அதனால அது நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம், ஏதோ ஒன்று நாங்கள் பண்ணி அதை எடுத்து நாங்கள் பண்ணிக்குவோம். அதனால செல்ல பிள்ளைங்களா பிடிச்சிருக்குது அவர் வைக்கிறது வந்து அவருடைய வழியில நாங்கள் போகணுன்னுட்டு தான். கண்டிப்பாக நம்ம வாழ்ந்தோம் பிறந்தோம் இறந்தோம்ன்றது இருக்கக்கூடாது. எடப்பட்ட காலங்களை என்ன செஞ்சோன்றது 4 பேர் பேசுறாங்களோ இல்லையோ, நம்ம செய்யக்கூடிய அந்த புண்ணியங்கள் வந்து நம்ம ஏற்கனவே செஞ்சிருந்த கர்ம வினைகள்லாம் தீர்றதுக்கு தான் புண்ணியங்களை தேடி காசி ராமேஸ்வரம் எல்லா இடமும் போறாங்க. நான் எங்கேயுமே போக வேண்டாம், நான் புண்ணியத்தை தான் தேடி இருக்கிறேன்றது எனக்கு தெரியும். அந்த புண்ணியத்தை தேடுறதுனால தான் சூட்சுமங்களால என்னை எப்படின்னா கீழே தள்ளுன்னு நினைச்சப்ப கூட நான் ஜெயிச்சு வந்து வெளியே நின்ன காரணமே நான் செஞ்ச புண்ணியங்கள் மட்டும்தான். எந்த சூட்சமும் வெல்லலை, எந்த சதிகளும் வெல்லலை. அம்மனு தர்மத்தை வெல்ல வச்சு என்னை அழகா கூட்டிட்டு வந்து மீண்டும் காட்டாகாரத்துல என்னை அழகா உட்கார வச்சாங்க. இதுதான் விஷயம். சரி செல்ல பிள்ளைங்களா, சரியா? என்னைக்குமே சூட்சமங்கள் சதிகள் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம செய்யக்கூடிய உண்மைகள் அன்னதானங்கள் புண்ணியங்கள் இது மட்டும்தான் நம்மளை வாழ வைக்கும். அது மட்டும்தான் நம்மளை வாழ்த்திட்டு இருக்கும். இருந்தாலும் இல்லைனாலும் இப்படி இறந்து போன அந்த மாமனிதர் பேரை சொல்ற மாதிரி வாழ்ந்தா அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தணும் இல்லையா? இப்படி யாரையும் நோகடிச்சு தவறான விஷயங்களை போட்டு தவறான தம்மைநல்களை கொடுத்து தவறான இதுவை பண்ணி அதில் வர வருமானங்கள் எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். உண்மைகளை பேசி உண்மையாக வரக்கூடிய ஒரு ரூபா இருந்தாலும் அதுவே எங்களுக்கு போதுமானது செல்ல பிள்ளைங்களா. எப்பயுமே என்னைக்கு என்னுடைய வழியில நம்ம போயிட்டே இருக்கிறோம். உங்களுடைய பேர் ஆதரவுனால்தான் சரி செல்ல பிள்ளைங்களா திருப்பம் இந்த டாக்டரேட் கௌரவ பட்டம் எனக்கு கிடைக்குது அப்படின்னும் போது ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அப்புறம் சில பிள்ளைங்க மலேசியா எப்போ பயணம் அப்படின்றது ஒரு கேள்வி அதுவும் இருக்குது.
கிளம்பலான்னும் போது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் கண்டிப்பாக போவேன், உங்களுக்கு சொல்லாமலாம் போக மாட்டேன். இந்த சில பேர் பேசுகிறாங்களே, அதுக்காக நான் மலேசியாவில் போய் ஒரு வீடியோ நான் போட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி. சரி செல்ல பிள்ளைங்களா, அப்புறம் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, ஒரு கடவுள் பார்க்க வரோம் அப்படின்றதுக்காகனா வந்து எல்லாருமே கலந்துக்குங்க. நம்ம ஐயாவுடைய திறப்பு விழா, அதனால வந்து கலந்துக்குங்க. அப்புறம் இதுலேயும் மீண்டும் மறுபடியும் புரியாத முட்டாள்களுக்கு, புரியாத அதி புத்திசாலின்னு தான் சொல்ல முடியும், அவங்களுக்கு மீண்டும் சொல்லிக்கூடிய ஒரே வார்த்தை, அரசியல்கள் தாண்டி, அதாவது நடிகன்றதெல்லாம் தாண்டி வைக்கக்கூடிய ஒரு எந்த உள்நோக்கம் எனக்கு கிடையாது. அப்படிலாம் வைக்கணும்னு நினச்சாக்கா எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா? எத்தனை பேர் இருக்காங்களா நடிகர் அரசியல், அவங்களுக்கெல்லாம் அப்படிலாம் செய்ய முடியாது இல்லையா? மனசுல, மக்கள் மனசுல இடம் பெற்ற நம்ம காவிய தலைவன் அவர் நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அப்படி ஒரு உன்னதமான மனுஷன் வந்து வச்சு அழகு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு வைக்கிறோம். இதுல வந்து எந்த உள்நோக்கமும் கிடையாது. இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயம். எனக்கு ஆதரவு தெரிவித்த அந்த உண்மையான ஒரு மீடியாவுக்கு என் மனம் கடந்த நன்றிகள் பல. எங்கள் செல்ல பிள்ளைங்க சார்பாகவே ஒரு கேப்டன் ஐயா சேனல்னாவே ஒரு கெத்து தான் செல்ல பிள்ளைங்களா. எப்பயுமே கேப்டன்ற ஒரு பேர் பிரபஞ்சத்தில் அவருக்கு தான் வச்சுருக்காங்க பார்த்தியா. அதே தான் அவரை பற்றி பேச நிறைய பேசலாம், ஆனால் பேசணும்னு இருக்கு. அப்புறம் உங்களுக்கு போர் அடிச்சுட்டு செல்ல பிள்ளைங்களா. சரி, அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.